நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது பூர நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் 11வதாக வருவது பூரம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் சுக்கிரன், அதிதேவதை பார்வதி. எனவே பூர நட்சத்திரத்தன்று சிவபெருமானை வழிபட்டு எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்நாட்களில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற பொருட்களை வாங்கினால் மேலும் பொருள் சேரும். குணங்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பதில் வல்லவர்கள். பல வகை வாணிபம் செய்வார்கள். கல்வியில் சுயநாட்டம் அதிகம் உண்டு. இதனால் கல்வியை விரும்பி கற்பர். தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பேசுவதில் வல்லவர்கள். பல நூல்களை விரும்பியும் விடாமலும் படிப்பர். பூர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருமணஞ்சேரி திருத்தலத்தில் உள்ள ராகு. அருள்மிகு கோகிலாம்பாள் உடனாய கல்யாண சுந்தரர் திருக்கோயில், திருமணஞ்சேரி. தல வரலாறு. ஒருமுறை திருக்கைலாயத்தில் சிவபெருமானிடம் உமாதேவியார் பூவுலகில் பசுவாகி போகசாபம் பெற்றார். பசு உருக்கொண்ட உமாதேவி தன் செயல் நினைத்து வருந்தி சிவனிடம் சாப விமோசனம் கேட்க தக்க சமயம் வரும்போது தோன்றி மணம் செய்து கொள்வேன் என்று வரமளித்தார். உமாதேவியுடன் திருமகள், கலைமகள், இந்திராணி ஆகியோரும் பசு உருக்கொண்டு பூவுலகில் உலவி வந்தனர். திருமால் பசு மேய்பவராக உருவெடுத்து அப்பசுக்களை பராமரித்து வந்தார். அம்பிகை உமாதேவி பொழிந்த பாலால் திருமேனி குளிரப்பெற்ற சிவபெருமான் அம்பிகைக்கு சுய உருவம் கொடுத்தருளினார். சுய உருவம் பெற்ற உமாதேவி பரத முனிவரிடம் வளர்ந்து வரும் வேளையில் அம்பிகை விரும்பியவாறு திருமணம் புரிந்து கொள்ள சிவபெருமான் தீர்மானித்தார். பரத மகர்ஷி நடத்திய யாக வேள்வி குண்டத்தில் சிவபெருமான் தோன்றி பசு உருவில் இருந்த உமாதேவிக்கு சுய உருவம் கொடுத்து இத்தலத்தில் திருமணம் புரிந்து கொண்டார் என்று தரவரலாறு கூறுகிறது. சிவபெருமான் உமாதேவி திருமணம் நடைபெற்ற இத்தலம் திருமணஞ்சேரி என்று பெயர் பெற்றது. ராகு பகவான் இறைவனை திருமண கோலத்தில் காண விரும்பி பல காலம் தவமிருந்து இத்தலத்தில் கண்டு தரிசித்ததாகவும் தலவரலாறு கூறுகிறது. வழிபாட்டு முறைகள். ராகு தோஷ நிவர்த்திக்கு இத்தலம் மிக சிறப்புடையதாகும். ராகு தோஷம் உள்ளவர்கள் தயிர் சாதம், உளுந்து சாதம் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை அங்குள்ள பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். நாகதோஷம் உள்ளவர்கள் கருப்பு உளுந்து வெள்ளி நாகம் செய்து ராகு பகவானுக்கு சமர்ப்பிக்க தோஷம் நிவர்த்தியாகும்.
திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் கல்யாண சுந்தரர் சுவாமிக்கு மாலை சாற்றி வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் இனிதே கைகூடும். ஆலயத்தில் உள்ள செல்வ கணபதியை வழிபாடு செய்த பின் 5 நெய் தீபமேற்றி எதிரில் உள்ள திருமண பிரார்த்தனை மண்டபத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். திருமண பிரார்த்தனை செய்து கொள்பவர்கள் வீட்டில் செய்ய வேண்டியவை: வீட்டிற்கு சென்றதும் தினமும் காலையில் நீராட வேண்டும். பின்பு ஆலயத்தில் வழங்கப்பட்ட எலுமிச்சம்பழத்தை பிழிந்து உப்பு சர்க்கரை சேர்க்காமல் நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். பின்பு ஒரு தீபம் ஏற்றி ஆலயத்தில் வழங்கப்பட்ட மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு சுவாமியை நினைத்து வணங்க வேண்டும். பின்பு மாலையை ஒரு துணிப்பையில் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். மறுநாளிலிருந்து விபூதி, மஞ்சள், குங்குமம் தினமும் உபயோகிக்க வேண்டும். திருமணம் முடிந்தவுடன் ஆலயத்தில் வழங்கப்பட்ட மாலையை தம்பதி சமேதராய் வந்து ஆலயத்தில் செலுத்தி பிரார்த்தனையை முடித்து கொள்ள வேண்டும். தல தீர்த்தம் சப்தசாகரம், தலவிருட்சம் கருவூமத்தை. அருள்மிகு கோகிலாம்பாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை 6:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. போக்குவரத்து வசதி: மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் குத்தாலம் உள்ளது. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் திருத்தலம் அமைந்துள்ளது. குத்தாலத்திலிருந்து மினி பஸ், ஆட்டோ வசதி உண்டு. தங்கும் இடம் மயிலாடுதுறை. பூர நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் பலாசு மரம். பலாசு மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1 ஊரின் பெயர் திருக்கஞ்சனூர், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் அக்னீஸ்வரர். 2 ஊரின் பெயர் புரசவாக்கம், மாவட்டம் சென்னை, கோயில் கங்காதீஸ்வரர். 3 ஊரின் பெயர் நாகப்பட்டினம், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் சௌந்தரராஜன். 4 ஊரின் பெயர் அண்ணன் கோயில், மாவட்டம் திருவாரூர், கோயில் அண்ணன் பெருமாள். 5 ஊரின் பெயர் பார்த்தன்பள்ளி, மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் பார்த்தசாரதி. 6 ஊரின் பெயர் கோவிலடி, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் அப்பக்குடத்தான். முகவரி: அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருக்கோயில், திருமணஞ்சேரி, 609801, நாகப்பட்டினம் மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.